சிறந்த துணிச்சலான ஒரு சிறந்த ஒரு தலைவராக வர்றாரு. அவரை பற்றி நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. அவர் பாதை கரெக்டாக போய்கிட்டு இருக்காரு. இதில் வந்து எந்த ஒரு இடம் வளைவோ நெளிவெல்லாம் கிடையாது. மனுஷன் நேர்மைனா நேர்மையோடு இருக்கார். அதான் அவரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியது. சிறந்த ஒரு திறமைசாலி. அவரை பயன்படுத்துறதுக்கு பாரதிய ஜனதா பயன்படுத்தி மக்களும் அவரை புரிஞ்சுக்கணும். அதான் என்னுடைய கோரிக்கை. அவர் அவர் அம்மா வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களை பற்றி நினைக்கிறவங்க, மற்ற பற்றி அரசியலை பற்றியெல்லாம் நினைக்கிறது கிடையாது. என்னை பொறுத்தவரை நான்லாம் உண்மையான ஒரு பழைய காங்கிரஸ்காரன், காமராஜ் பக்தன். அப்படி இருக்கவனுக்கு எனக்கு வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ இருக்கிறது காங்கிரஸே கிடையாது. இது வந்து திமுகவுடைய இன்னொரு பங்க பகுதி தான். இது காங்கிரஸே கிடையாது இப்போ இருக்குது. இவன் congress சும்மா ஏமாத்துறாங்க, அது கிடையாது. congress உண்மையான காங்கிரஸ்காரன்னா இவர் நம்ம இப்போ மோடி ஐயாவெல்லாம் தெய்வமாக கொண்டாடணும், காங்கிரஸ்காரன் கொண்டாடணும். நான் சொல்கிறது காங்கிரஸ்காரன் தெய்வமாக கொண்டாடணும் மோடியை. ஏன்னு கேட்டால் அவருடைய எளிமை, Kamarajar ஐ பொறுத்து ஒரு எளிமையான தாயுடைய ப தாயுடைய ஒரு பற்று, தாயை வணங்குறது, தாயே தெய்வம்னு நினைக்கிறது, ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை, மக்களே நினச்சிக்கிட்டு எப்பயுமே மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறாரு. அது சாதாரண விஷயம் கிடையாது. மக்களுக்காகவே உழைக்கிறார், மக்களுக்காக செய்கிறார். இன்னும் புரிஞ்சிக்கலை. இருக்க மீடியா ஒரு அஞ்சு மீடியா ஆறு மீடியா கையில் வச்சுக்கிட்டு அவரை எவ்வளோக்கு எவ்வளோ மட்டம் தட்டணும் மட்டம் தட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் புரிஞ்சுக்குவாங்க, மக்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. நல்லா சிறப்பாக இருக்கணும். அவர் இருக்கிறவரை தான் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அவர் சோ சொல்லுவார் அடிக்கடி, காமராஜ் வந்து சிறந்த தலைவர், அவர் இருக்கவரெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி கேட்பாங்க. யாரும் கேட்கல. அதை மாதிரி இப்போ மோடி ஐயா இருக்கவரெல்லாம் அனைத்து இந்திய மக்கள் அனைவருமே அவரை நல்லபடியாக பயன்படுத்தி அவருடைய வழிகாட்டுதலிருந்து அவர் செயல்பாடுக்கு ஆதரவு கொடுக்கணும். அவர் நேர்மையாக தான் சொல்கிறார் எல்லாத்தையும். இவங்க திருச்சிக்கிறாங்க. இப்போ இருக்க அரசியல்வாதிங்க திருச்சி அவங்கள ஒரு மாதிரி மேற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஏன்னு கேட்டால் இவங்கெல்லாம் குறுக்கோழியில் சம்பாதிக்கிறவங்க, குறுக்கோழியை நாடுறவங்க. அவர் நேர்மையானவர். அதனால் மோடி ஐயாட்ட நம்ம நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது மக்களே புரிஞ்சுக்கணும். அவ்வளோதான் என்னுடைய ப கருத்து. அது மொத்தத்துலேயும் வர்ற காலம் வந்து சிறப்பாக அமையும். இந்த வர்ற காலத்தில் வந்து அவருடைய பவர் இனிமேல் தான் தெரியும். இதுக்கு முன்னால் சாப்பிட்டா வந்து மக்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டார். பத்து வருஷம் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. இனிமேல் வந்து Kamarajar எப்படி அதிரடியாக எடுத்தாரோ, இந்த வடநாட்டுக்காரங்களும் இங்கே வந்து வணங்குற மாதிரி வச்சுருந்தார் இல்லையா? நேரா இருக்கட்டும், இந்திரா காந்தியாக இருக்கட்டும், எல்லாம் அவங்க அவர் கீழே தானே இருந்தாங்க. அதை மாதிரி இன்றைக்கி வந்து மற்ற கட்சிக்காரங்க காங்கிரஸோ இந்த ப விடுதலை சிறுத்தை கட்சியோ டிஎம்கேயோ இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, ஒரு காலத்தில் இவருடைய செயல்பாடுக்கு கண்டிப்பாக கட்டுப்படுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பாஜக வந்த அப்புறம் தாங்க வளர்ச்சி அதிகம். இன்னைக்கு நம்பர் ஒன் இது இருக்கு இல்லையா, கட்சிங்கிறது இன்னைக்கு நம்பர் ஒன் கட்சியாக இருக்குது உலகத்துலேயுமோ, உலகத்திலே பெரிய கட்சியாக இருக்குது. அப்படிங்கிறல அப்புறம் நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு இருக்குது பாரதிய ஜனதாவில் இருக்கிறதெல்லாம் பழைய இது நம்ம அந்த காலத்து நாட்டை பற்றி நினச்சா அந்த congress இது இருக்கு இல்லையா, தியாகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சப்போர்ட்டில் தான் இன்றைக்கி அவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. ஒரு காலத்தில் வந்து எம்ஜிஆருக்கு சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதியுடைய அராஜகம் இது இதெல்லாம் இப்போ எல்லாம் ரொம்ப மோசமாக போனதுனால தான் எம்ஜிஆரை கொண்டு வந்தாங்க. எம்ஜிஆருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அவரும் என்ன செஞ்சார், என் தலைவர் Kamarajar அப்படின்னு சொன்னார், என் வழிகாட்டி அண்ணா அப்படின்னாரு. ஆமூத்தில் அவர் வழிகாட்டியை விட்டுட்டு அண்ணன் தலைவர்னு சொன்னார் பார்த்தீங்களா. அதனால தான் மக்கள் வந்து காங்கிரஸ்காரங்களும் அவர் சப்போர்ட் பண்ணி சாதாரணமாக இருந்த எம்ஜிஆரை, ஒரு நடிகராக இருந்த எம்ஜிஆரை பெரிய தலைவராக கொண்டு வந்தாங்க. அதை மாதிரி மோடியும் Kamarajar பின்னணியாக பார்க்குறாங்க. Kamarajar நான் இன்றைக்கி ஒருத்தர்ட்டையும் வீடியோ அனுப்புகிறேன். காம மோடி ஐயா அவங்க தாய் இறந்தப்ப அவர் தோள் கொடுத்து தீட்டு போனது, அந்த நேரம் ஒரு பாட்டு போடுறாங்க. அவ்வளோ அதை வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் மொ ஒளிபரப்புனீங்கன்னா மக்கள் வந்து உண்மையிலே கண்ணீர் வடிப்பாங்க, ஆதரவு கொடுப்பாங்க, சிறப்பாக நடப்பாங்க. இப்போ இருக்க மாயை தான், இப்போ இருக்கிறது மக்கள் இவங்கெல்லாம் இருக்கிறது மாயை. இது வந்து மாயை விலகிரும், சிறப்பாக நடக்கும். கண்டிப்பாக ஜெயிச்சா மக்கள் ஜெயிச்ச மாதிரி அர்த்தம், தோத்தா மக்கள் தோத்த மாதிரி அர்த்தம். அதான் என்னுடைய கருத்து. ஜெயிச்சாங்கன்னா மக்களுடைய நல்வாழ்வுக்காக ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம், தோல்வி எடுத்தாங்கன்னா இன்னும் பின்னணியில் போகிறாங்கன்னு அர்த்தம். இதுதான் என் கருத்து. கண்டிப்பாக நல்லபடி நடக்கணுங்கிறதான் அந்த ஆண்டவனை வேண்டுறதுக்காக ஐயா போய் ஞான இதில் உட்காந்துருக்காரு. அது பெரிய விஷயம். ராமர் கோயிலில் இருக்கிறத விட இப்போ விவேகானந்த பாறையில் போய் இதை தியானம் பண்ணுறாரு இல்லையா, நாடு நல்லா இருக்கணும்னு நினச்சி பண்ணுற ஒரே ஆள் அவர் தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.